இறை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சக்தி வழிபாடு பெரும்பாலுமான மக்களால் பின்பற்றப்படும் ஒரு தொன்மையான வழிபாட்டு முறையாகும். தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபடும் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறார். யார் இந்த வாராகி அம்மன்? அம்மனின் போர் தளபதியாகவும் வாராகி அம்மன் இருக்கிறார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வாராகி அம்மனுடைய வரலாற்றை பற்றியும் சோழர்களின் போர்க்கடவுளாக கொண்டாடப்படும் வாராகி தேவியை பற்றியும் தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சப்த கன்னியர்களில் ஒருவரான வாராகி அம்மன் திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுகிறார். வராகம் என்னும் பன்றி முகத்தையும் 8 கரங்களையும் உடையவள் வாராகி. இரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையையும் கொண்டு கருப்பு நிற ஆடையுடுத்தி கொடிய ஏவல் பில்லி சூனியத்தில் இருந்து காப்பாற்றுபவளாகவும் நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் தெய்வமாகவும் திருமண தடைகள் விலக்கும் தெய்வமாகவும் பக்தர்கள் மத்தியில் பிரசித்தி பெற்று விளங்குகிறார் வாராகி. சண்டா முண்டர் என்னும் இரு அரக்கர்கள் பிரம்மனிடம் பெண்ணின் கருவில் தோன்றாத கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே தாங்களுக்கு மரணம் உண்டாக வேண்டும் என்ற வரத்தை வாங்கிக் கொண்டார்கள். பெண் என்றால் அவர்களுக்கு அத்தனை இலக்காரம் போலும். ஒரு பெண்ணா நம்மை கொல்ல போகிறாள் என்ற தைரியத்தில் அவர்கள் எல்லோரையும் கொடுமை செய்தார்கள். தம்மை யாராலும் அழிக்க முடியாது என்ற ஆணவத்தில் அன்னை ஆதிசக்தியின் அருளை பெற்ற காத்தியாயன முனிவரையே கொடுமை செய்ய துணிந்த நிலையில் பராசக்தி கொதித்தெழுந்து அசுரர் படையை அழிக்க கிளம்பினார். அப்போது அசுர கூட்டத்தை ஒழிக்க தன்னில் இருந்து 7 கன்னியர்களை உருவாக்கினாள் ஆதி பராசக்தி. சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வராகமூர்த்தி, யமன் என ஒவ்வொருவரின் அம்சமாக உருவாக்கிய 7 கன்னியர்கள் அசுர கூட்டத்தை அழித்து அன்னை ஆதி பராசக்தியின் அருளை பெற்றனர். அன்னை பராசக்தியின் கன்னி வடிவமான சப்த கன்னியர்கள் பிரமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி எனும் 7 கன்னிகைகளை ஆதிபராசக்தி உருவாக்கினார். பிரமி இவள் அம்பிகையின் முகத்திலிருந்து உருவானவள். மேற்கு திசைக்கு அதிபதி. பிரம்மா சரஸ்வதியின் அம்சத்தில் உருவானவள். இரண்டாவதாக மகேஸ்வரி அம்பிகையின் தோளில் இருந்து உருவானவள். வடகிழக்கு ஈசான மூலைக்கு அதிபதி. சிவன் பார்வதி சக்தியால் தோன்றியவள். மூன்றாவது சப்தகன்னி கௌமாரி. கௌமாரன் என்றால் குமரன், குமரன் என்றால் முருகக் கடவுள். ஈசனும் உமையாலும் அழிக்க இயலாதவர்களை அழித்தவர்தான் முருகன். முருகனின் சக்தியில் தோன்றியவள் கௌமாரி. வைஷ்ணவி அம்பிகையின் கைகளில் இருந்து பிறந்தவள். இவள் விஷ்ணுவின் அம்சமாக இருக்கிறாள். ஐந்தாவது சப்தகன்னி வாராகி. வாராகம் எனப்படும் பன்றியின் அம்சமானது விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகும். வாராகிக்கு 3 கண்கள் உண்டு. இது சிவனின் அம்சமாகும். அம்பிகையின் அம்சத்தில் பிறந்ததால் இவள் சிவன், அரி, சக்தி என்ற 3 அம்சங்களை கொண்டவளாக இருக்கிறாள். ஆறாவது சப்த கன்னியாக இந்திராணி இருக்கிறாள். இந்திராணி இந்திரனின் சக்தியை கொண்டவள், சொத்து சுகம் தருபவள். ஏழாவது சப்த கன்னியாக சாமுண்டி இருக்கிறாள். ஈஸ்வரனின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய பத்ரகாளியானவள்.
தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியானால் இவள் தனது 6 சகோதரிகளுடன் சேர்ந்து தாருகன் என்ற அசுரனை அழித்தாள். வாராகி அம்மனின் சக்தி. பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள் இவள். அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகளில் பெரிதும் வேறுபட்டவள் வாராகி. மிருக பலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். பிரளயத்தில் இருந்து உலகை மீட்டவள். கலப்பை, உலக்கை ஆகியவற்றை பின்னிரு கரங்களில் தாங்கி அபயவரதம் காட்டுவாள். லலிதாம்பிகையின் படைத்தளபதி இவளே. இவளை வணங்குவோர் வாழ்வில் சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகள் தீரும். தஞ்சை பெரிய கோவிலில் தனி சன்னதி கொண்டுள்ள வாராகி. சோழ மன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் உலக பாரம்பரிய சின்னமாக இன்றளவும் விளங்குகிறது. தஞ்சையில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த அதிசய தலம் கட்டிடக்கலையின் சிறப்பையும் தமிழர்களின் கலாச்சார பெருமையையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது. சோழ மன்னர்களின் வெற்றி தேவதையாக வாராகி அம்மன் விளங்கினார். சோழ மன்னர்கள் எந்த செயலை தொடங்குவதற்கு முன்பும் வாராகிக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வார்கள். ராஜராஜ சோழன் வாராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையும் செய்வாராம். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும் போது வாராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர் தான் போருக்கு செல்வாராம் ராஜராஜ சோழன். அதனால் ஒவ்வொரு முறையும் வெற்றியும் பெற்றுள்ளார். இதனால் வாராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமாக ஆனாள். தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையார் ஆலயத்தின் அக்னி திசையில் அம்பாள் சன்னதிக்கு எதிரில் வாராகி அம்மனுக்கும் கோவில் உள்ளது. வழிகாட்டிய வாராகி. ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவில் கட்டுவதற்காக பல இடங்களை தேர்வு செய்தார். ஆனால் ஒரு இடமும் சரியாக அமையவில்லை. ஒரு நாள் வேட்டைக்கு புறப்பட்டு சென்றபோது ஒரு இடத்தில் அவருக்கு எதிராக பன்றி ஒன்று எதிர்த்து நின்றது. அதனை அவர் துரத்தி சென்றார். ஆனால் அது போக்கு காட்டி பல இடங்களுக்கு சென்று ஒரு பெரிய திடலில் வந்து படுத்து கொண்டது. இதனால் வியப்படைந்த ராஜராஜ சோழன் அதனை கொல்லாமல் துரத்தினார். ஆனால் அது எழுந்து நின்று காலால் பூமியை தோண்டியது. இது குறித்து ராஜராஜ சோழன் அரண்மனை ஜோதிடரை அழைத்து விவரம் கேட்டார். அப்போது கோவில் கட்ட இடத்தினை வாராகி தேவி தேர்ந்தெடுத்து இருப்பதாக தெரிவித்தார் ஜோதிடர். அந்த இடத்தில் பெரிய கோவில் கட்டுவதற்கு முன்பு வெற்றி தேவதை வாராகிக்கு சிறிய கோவில் அமைத்து வழிபட்ட பின்னர் பணியை தொடங்கினார் ராஜராஜ சோழன். அன்னையின் அருளால் உலகம் போற்றும் பெரிய கோவிலையும் கட்டினார். தஞ்சை பெரிய கோவிலில் ஆனி மாதம் அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த 9 நாட்களும் ஆஷாட நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆஷாட நவராத்திரிக்கு உரிய தேவி வாராகி அம்மன். அப்போது வாராகி தேவிக்கு ஓமம், அபிஷேகம், ஆராதனைகள் நடைபெறும்.
வாராகி தேவிக்கு ஒவ்வொரு நாளும் பூமியில் விளையும் பொருட்களை கொண்டு ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்படுகிறது. ஆஷாட நவராத்திரியில் வாராகி தேவியை வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், நிலத்தகராறு பிரச்சனைகள் சுமூகமாகும். எந்த நாட்களில் வாராகி தேவியை வழிபடுவது? வாராகி தேவியை இந்த நாட்கள்ல தான் வழிபடணும்னு நாட்கள் கிடையாது. ஆனா ஒரு சிலருக்கு பிரச்சனைகளுக்கு ஏத்த மாதிரி அந்தந்த நாட்களில் வழிபடுவது இன்னும் சிறப்பா இருக்கும். அதுல தீராத நோய்களால் அவதிப்படுபவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளிலும், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் திங்கட்கிழமைகளிலும், வழக்கு பூமி சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமைகளிலும், கடன் தொல்லைகளால் அவதிப்படுபவர்கள் புதன்கிழமைகளிலும் வழிபட நல்ல பலன் கிடைக்கும். குழந்தை வரம், கல்வியில் தேர்ச்சி பெற்று வெற்றி பெற வியாழக்கிழமையிலும், வெள்ளிக்கிழமை அன்று வழிபட்டால் பில்லி சூனியம் ஏவல் தோஷம் நீங்கும். சனிக்கிழமை அன்று வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடி வெற்றி பெறும். துன்பம் போக்கும் பஞ்சமி வழிபாடு. மாதத்தில் 2 பஞ்சமிகள் வரும். அதில் ஒன்று தேய்பிறையும் மற்றொன்று வளர்பிறையும். கஷ்டங்கள், துன்பங்கள், பயம், பதற்றம், குழப்பம் ஆகியவை நீங்க வேண்டும் என்றால் தேய்பிறை பஞ்சமியில் வழிபடுவது சிறப்பு. நன்மைகள், செய்யும் தொழில் பெருக ஆகியவற்றிற்காக வளர்பிறை பஞ்சமியில் வழிபடுவது சிறப்பு. இந்த பதிவுல வாராகி அம்மனுடைய வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் நீங்க தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன் அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.